குரு அவர்களின் மாபெரும் மகா சிவராத்திரி சங்கமம் வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது சேனலில் கண்டு மகிடுங்கள் சிவனருளை பெறுங்கள் மகா சிவராத்திரி விழா வந்து நடக்க போது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அதுக்கப்புறம் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த விழால கலந்துப்பாங்க வந்து இரவு முழுவதும் அன்னதானம் வந்து மாதிரி எவ்வளவு பேர் வந்து இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க போயிட்டு இருக்கு எல்லாமே சேர்த்து சேர்த்துமே இருப்பாங்க எல்லாருக்குமே சரிசமமான ஒரு உணவு தான் அன்னதானமா வந்து பார்க்கக்கூடிய சினிமால சமந்தா அந்த மாதிரி நடிகைகளா இருந்தாலும் சரி இல்ல கடைசி வரிசையில இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயியா இருந்தாலும் சரி சென்னையில் ரெண்டு ஆர்

வெஜிடபிள் கட்டிங் நடந்துகிட்டு இருக்கு அந்த பிளேஸ் தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மகா சிவராத்திரி விழா வந்து நடக்க போது அதில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அதுக்கப்புறம் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அந்த விழாவில் கலந்துப்பாங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இரவு முழுவதும் அன்னதானம் வந்து வழங்குறோம் ஸோ அந்த அன்னதானத்துக்கான உணவுக்கு வந்து வெஜிடபிள் கட்டிங் எல்லாமே இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆகிருக்கு ஸோ அரிசி பருப்பு அதுக்கப்புறம் காய்கறி இதெல்லாமே வந்து நம்ம இங்கே நோக்கில் வந்து இங்கேருந்து அந்த வெனியூவுக்கு வந்து நம்ம ஷிஃப் பண்ணுவோம் மெயினாக வந்து சாம்பார் சாதமும் சக்கரை பொங்கலும் வந்து நம்ம வந்து அன்னதானமாக வந்து அன்றைக்கி இரவு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் ஸோ இது எந்தளவுக்கு முக்கியம் அன்னதானம் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தில் வந்து கொடுக்குற தானத்துலேயே ரொம்ப சிறந்தது வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்லுவோம் ஸோ நிறைய பேர் கிராமங்கள்லேருந்து தொலை தூரத்துலேருந்து வந்து இந்த மகா விழாவை கலந்துக்கணும் அப்படிங்கிறனால வருவாங்க ஸோ அந்த மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது வந்து ஈஷாவில் வந்து ஒரு முக்கியமானதாக இருக்கும் நம்ம இப்போ நிற்கக்கூடிய இந்த ஈஷா பிக்ஸா ஹால்லேயே நார்மல் டேஸ்லே ஒரு அஞ்சாயிரம் பேர் வந்து அன்னதானம் சாப்பிடக்கூடிய ஒரு பிளேஸில் தான் நம்ம வந்து இருக்கோம் ஸோ அந்த மகா சிவராத்திரி விழாவில் நம்ம லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போகிறோம் ஸோ அந்த அன்னதானம் மட்டுமே ஒரு மூணு இடங்களில் ஒரு மெகா கிச்சன் மாதிரி அவங்க வந்து செட்டப் ரெடி பண்ணி அங்கே குக்கிங் இருக்காங்க இதில் கிட்டத்தட்ட ஒரு அறநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்கள் வந்து இதில் ஈடுபட்டுருக்காங்க செஃப் எல்லாருமே வந்து இருக்காங்க நம்ம முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே சரிசமமான ஒரு உணவு தான் நீங்கள் வந்து அங்கே கூலாம் வந்து பார்ப்பீங்க ஸோ நீங்கள் சினிமாவில் பார்க்கக்கூடிய தமன்னா சமந்தா அந்த மாதிரி நடிகைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை விவசாயியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் சேம் உணவு சேம் யோகா அப்படிங்கிற மாதிரி எல்லாேருக்கும் சரிசமமான ஒரு உணவு முறை தான் வந்து எங்களுக்குள்ளே வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அதுக்கான ஆக்டிவிட்டி இப்போ இருந்தே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மக்களே வணக்கம் இப்ப நம்ம எங்க இருக்கோன்னா ஈஷா தான் இருக்கும் மகா அன்னதானம் நடக்குது மகா அன்னதானத்துக்காக கோடானு கோடி மக்கள் இங்க திரண்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு அன்னதானம் வழங்கும் விதத்துல சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க அதுக்கு நிறைய பேர் வாலண்டியர்ஸா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அங்க இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட சில விஷயங்கள் கேட்கலாம் வணக்கம் நமஸ்காரம் அக்கா ஸோ இங்க நிறைய பேருக்கு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க எவ்வளவு பேருக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுப்பாங்க அக்கா அது வந்து லட்சக்கணக்கில் மக்கள் வாலண்டியர்ஸ் வராங்க ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃபுட் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ இப்போ நீங்கள் இங்கே எதுக்காக வந்திருக்குறீங்க அக்கா இங்கே வந்து மகா சிவராத்திரி வரப்போகுது உங்களுக்கு தெரியும் ஸோ அதுக்கு நாம் வந்து மகா அன்னதானம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ அதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் கட்டிங் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸோ நீங்கள் இதுக்கு மட்டும்தான் வந்திருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா அக்கா ஆக்சுவலாக செவன் மந்த்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது சார்ந்தாப்பா தானே ஸோ நான் அதுக்கு வந்திருக்கேன் ஸோ இப்போது வந்து இங்கே சப்போர்ட் நீட்னு வந்து எங்களுக்கு சொன்னாங்க ஸோ ஜஸ்ட் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம் ஸோ ஏழு மாதங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே கற்றுக்கிட்டீங்க இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து யோகா தான் யோகா கற்றுக்கறதுக்கு தான் பேசிக்காக வந்தோம் ஆனால் இங்கே அதையும் தாண்டி நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டு படிப்பை படிப்பையும் தாண்டி இங்கே அன்னதானம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இங்கே உதவி பண்ணிட்டுருக்கு பேசிக்கா இங்க என்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க காய்கறி நறுக்கிவிங்க வேறு என்ன பண்ணுவீங்க அக்கா வெஜிடபிள்ஸ் வந்து வந்துடும் ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை வாஷ் பண்ணுறது கட் பண்ணுறது மேபி சம்டைம்ஸ் குக்கிங்கில் கூட ஹெல்ப் பண்ணுவோம் ஸோ இது வந்து டெய்லி மார்னிங் நடக்கும் நம்ம சும்மா ஆசிரமிச்சுக்கு மட்டும் கொஞ்சம் செய்வோம் ஆனால் இப்போது மகாசிவராத்திரி வரனால ஆல் ஓவர் மக்கள் உலகத்துலேருந்து வந்திருக்காங்க ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் இங்கேருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லா இடத்துக்கும் போகுது ஸோ அதில் வந்து ஒரு ஒரு நம்மனால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் ஸோ உங்களை மாதிரி எவ்வளோ பேர் வந்து இந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து இதில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக இந்த ஏரியா பார்க்குறீங்க வெறும் கட்டிங் மட்டும் ஸோ குக்கிங் வந்து அக்ஷாவில் போயிட்டுருக்கு ஸோ சர்விங் இது எல்லாமே சேர்த்து டூ தௌசண்ட் பீப்புள்ஸ் மேம் இருப்பாங்க இப்போது இப்போ வரைக்குமே காலையிலேருந்து எத்தனை கிலோ காய்கறிகள் கட் பண்ணிருக்கிறீங்க அக்கா அது கவுண்டே இல்லை வெஜிடபிள்ஸ் வந்துகிட்டே இருக்கு நாங்கள் கட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம் ஸோ அது கவுண்ட்டு கவுண்ட்டு வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் வந்திருக்காங்களா இல்லை வெளியே இருந்து வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து இந்த இந்த மாதிரியான சேவை எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்களா அக்கா ஆல் ஓவர் த வேர்ல்டு இந்தியா மட்டும் இல்லை ஆல் ஓவர் த வேர்ல்ட்லருந்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க ஸோ அவங்க வந்து இது நிறையா ஆக்டிவிட்டீஸில் அவங்க இருக்காங்க பட் ஸ்டில் இதில் வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து ஹெல்ப் இருக்காங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க ஸ்டூடண்ட்ஸ் மட்டும் இல்லை லைக் ஸ்டூடெண்ட்ஸ் வயசானவங்க எல்லாருமே வந்திருக்காங்க ரொம்ப சந்தோஷம் சார் சாப்பாடு என்ன மாதிரியான சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க நீங்கள் அக்கா இது பேசிக்காவே சாத்விக் ஃபுட் தான் சாத்விக் ஃபுட் தான் லைக் ஆனியன் கார்லிக் அதெல்லாம் எதுவுமே இருக்காது ஸோ இன்னைக்கு வந்து மெனு என்னன்னா சாம்பார் ரைஸ் சாம்பார் ரசம் பொரியல் ஃப்ரூட் இதெல்லாம் இன்னைக்கு தான் மெனு நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சாப்பாடு பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் உதவி செய்கிறாங்க எவ்வளோ காய்கறிகள் கட் பண்ணுறாங்க ஸோ நிறைய பேர் வந்து தன்னார்வலர்கள் வாலண்டியர்ஸ் வந்து அவங்களோட உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தொடர்ந்து உங்கள் சேவைகள் தொடரட்டும் நன்றி ஸோ இதுக்கு முன்னாடி காய்கறி கட் பண்றவங்க எவ்வளோ பேர் காய்கறி கட் பண்ணுறாங்க இன்னைக்கு எவ்வளோ பேர் வேலை பார்க்கறாங்க சமை என்னென்ன சமைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அதுக்கு மூல காரணம் இந்த காய்கறி எல்லாம் கொண்டு வந்து இறக்குற லோட்மேன்ஸ் அவங்க கிட்ட இங்கே எவ்வளோ காய்கறிகள் வருது ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் நமஸ்கார் இங்கே ஒரு நாளைக்கு எவ்வளோ காய்கறிகள் வருது காய்கறி வந்து மோஸ்ட்டாக எடுத்துட்டிங்கன்னா நிறைய காய்கறிகள் வருது அதில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக வருது நான் ஒரு டன் கணக்கில்

அப்போ லோக்கல் காய்கறின்னு வரும் லோக்கல் காய்கறிகள் நாங்கள் நாட்டு கா நாட்டு காய்கறிகளும் வரும் சரி நமஸ்காரம் என் பேர் செல்வகுமார் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஈஷா யோகா வந்துக்கிட்டு இருக்கேன் மகாணத்தில் கணத்தில் காய்கறி வெட்டுறதெல்லாம் சொல்லியிருக்காங்க ஸோ அந்த சேவையில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நமஸ்காரம் நம்ம அங்கே வெஜிடபிள் செக்ஷன் பார்த்தோம் இப்போ இன்னொரு முக்கியமான செக்ஷன் நீங்கள் பார்க்க போகிறோம் ஸோ நம்ம இப்போ இருக்கிறது வந்து மெயின் ஸ்டோரேஜ் ஏரியா அந்த அக்ஷயாவுனுடைய மெயின் ஸ்டோரேஜ் ஏரியாவில் இருக்கும் இங்கே வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற அரிசி பருப்பு இதெல்லாமே இங்கே வந்து மெயினாக ஸ்டோர் பண்ணியிருக்கோம் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் தனியாக இருக்குது இங்கே இருக்கவங்க வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிடுவாங்க ஸோ அதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா மில்லட்ஸ் வந்து நிறைய இருக்கும் கம்பு குதிரைவாளி திணை பறகு இது பனிவரகு சாமை இந்த மாதிரி நீங்கள் நிறைய எங்களுக்குலாம் வந்து பார்க்க முடியும் இது எல்லாமே ஒரு நாளைக்கு இன்றைக்கி கம்பு சாப்பிட்டோன்னா இன்னொரு நாளைக்கு வந்து கேழ்வரகு இந்த மாதிரிலாம் நிறைய வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் அதை தாண்டி பாரம்பரிய அரிசிகள் இருக்கும் கருப்புகோனி ரைஸ் எல்லாமே நம்ம கஞ்சியாக வந்து உணவில் எடுத்துப்போம் ஸோ நைட்டு வந்து ஃப்ரூட் டயட் வந்து எடுத்துக்கோங்க வந்து ஃப்ரூட் டயட் எடுத்துப்பாங்க அது இல்லாமல் கஞ்சி மட்டுமே குடிக்கிறனாலும் எடுத்துப்பாங்க ஸோ வெஜிடபிள்ஸ் நம்ம நிறைய உணவில் வந்து ஆட் பண்ணிப்போம் நீங்கள் இங்கே பார்க்குறது எல்லாமே ஒரு பதினஞ்சு நாளுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற ஒரு இது மட்டும்தான் இருக்கும் ஸோ இப்போ நம்ம இங்கே டன் கணக்கில் அரிசி பார்க்குறோம்ல எல்லாமே அங்கே மகாசிவராத்திரியில் வந்து நம்ம குக் பண்ணுறதுக்காண்டி நம்ம இருக்கக்கூடிய மகாசிவராத்திரிக்கான சமையல் பொருட்கள் தான் நம்ம இங்கே வந்து ஸ்டோரேஜ் ஏரியாவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ இப்போ நம்ம உள்ளே இப்போ வந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னா வெஜிடபிள் கட்டிங் ப்ளஸ் குக்கிங் ஏரியா வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லை வெஜிடபிள் கட்டிங் வந்து எல்லாருமே வந்து மேக்சிமம் வந்து வாலண்டியர்ஸ் தான் இதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க நீங்கள் நேரில் அந்த இதில் வீடியோலேயே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ஸோ அது எல்லாமே வந்து வாலண்டியர்ஸ் இங்கே தங்கியிருக்கவங்களே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து வெஜிடபிள் கட்டிங் மட்டும் சப்போர்ட் பண்ணுவாங்க அதே மாதிரி குக்கிங் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபுல்லாமே வந்து செஃப் இருக்காங்க அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய சேவாதார்ஸுன்னு நம்ம சொல்லுவோம் அவங்க ரெகுலராக எப்படி ஃபுட்டு குக் பண்ணுமோ அவங்களுக்கு வந்து ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க அதை வச்சு அவங்க வந்து குக் பண்ணுற மாதிரி வந்து அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து கைட் பண்ணுவாங்க ஸோ இது ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இங்கே ஈஷாவில் சாப்பிடுவாங்க காலையில் பிரெஞ்சுன்னு சொல்லுவோம் பிரேக்ஃபாஸ்டு லஞ்சு ரெண்டும் சேர்த்து காலையில் சாப்பிட்றது அதுக்கப்புறம் டின்னருங்கிறது வந்து நைட் வந்து ஏழு டு எட்டரை அப்படிங்கிற டயத்தில் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருக்கும் நம்ம இப்போ பார்த்தது வந்து இன்றைக்கி டின்னருக்கான உணவு வந்து இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நாளைக்கு பிரெஞ்சுக்கான காய்கறிகளையும் வந்து இங்கே வந்து இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறனால நம்ம சாப்பிடக்கூடிய பெரும்பாலான காய்கறிகள் எல்லாமே வந்து இயற்கை முறையில் விளைஞ்ச காய்கறிகள் வந்து நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோம் ஒரு எழுவதுலேருந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே காய்கறிகளாக இருக்கட்டும் அரிசியாக இருக்கட்டும் நம்ம வந்து இயற்கை முறையில் விளைஞ்ச காய்கறிகளை தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் குறிப்பாக வந்து வாட்ரு கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்டு எல்லாமே நம்ம இங்கே வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுறோம் புடலங்காவாக இருக்கட்டும் இல்லை தர்பூ தர்பூசணியாக இருக்கட்டும் இல்லை வெள்ளப்பூசணியாக இருக்கட்டும் இது எல்லாமே வந்து நம்ம வந்து பாசிட்டிவ் பிராணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இது சாப்பிடும் மூலியமாக நம்மளோட ஹெல்த் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அதே நேரத்தில் யோகா பண்ணுறவங்களுக்கு இந்த பாசிட்டிவ் பிராணா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்னால அந்த புடலங்காய் வெள்ளப்பூசணி இதெல்லாமே அதிகமாக வந்து நம்ம உணவில் எடுத்துப்போம் அதை தாண்டி பழங்கள்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக எங்களுக்குள்ளே இருக்கும் காலையிலையும் சரி இல்லை ஈவினிங்காக இருந்தாலும் பழங்கள் கண்டிப்பாக இருக்கும் வாழைப்பழம் ஒரு இது கண்டிப்பாக இருக்க மாதிரி அந்தந்த சீசனில் நம்மளுக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ இப்போ நீங்கள் பப்பாளி தண்ணி பழம்லாம் பார்த்துருப்பீங்க அடுத்த சீசன் வந்து வருதுன்னா மாம்பழம் இருக்கும் ஆரஞ்சு இருக்கும் அந்தந்த சீசனுக்கு ஏற்ற உணவு முறையில் பழங்களும் வந்து அதில் வந்து ஆட் பண்ணுவோம் ஸோ இதில் அவங்க என்ன மாதிரி ஆக்டிவிட்டி அன்னைக்கு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்க உணவு வந்து சூஸ் பண்ணிப்பாங்க ஸோ நம்ம இதில் வந்து காலை உணவில் வந்து காய்கறி அதுக்கப்புறம் வந்து தானிய வகை எடுத்துப்போம் கிழங்கு வகை இருக்கும் ஒரு மில்லட் இருக்கும் அதை தாண்டி ஃப்ரூட்ஸ் இருக்கும்னு சொன்னோம் ஸோ அன்னைக்கு நிறைய ஆக்டிவிட்டி பண்ணும் அப்படின்னா சமைச்ச உணவு வந்து அவங்க நிறைய எடுத்துப்பாங்க இல்லை நான் வந்து நார்மலாக வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணும் அப்படின்னா சமைச்ச உணவு ஐம்பது சதவீதம் சமைக்காத சாலட்டு பழங்கள் இந்த மாதிரி ஒரு ஐம்பது சதவீதம் எடுத்துப்பாங்க இல்லை ரொம்ப நேரம் வந்து நான் வந்து தியானம் பண்ண போகிறேன் அப்படின்னா வெறும் கஞ்சி மட்டுமே அவங்க நைட்டு குடிச்சிட்டு காலையில் ஒரு மூணு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி பிரம்மமுர்த்த டயத்தில் எந்திரிச்சு யோகா பண்ணக்கூடிய பீப்புள் எல்லாமே அந்த மாதிரி வந்து ஃபுட்டு வந்து அவங்க

ஆறாம் தேதி பிப்ரவரி ஆறு மணிக்கு நேரடி ஒளிபரப்பு நமது ஆன்மீக கிளிச் சேனலில் கண்டு மகிடுங்கள் சிவனருளை பெறுங்கள் சென்னையில ரெண்டு ஆர் ஈசிஆரையும் ஓஎம்ஆரையும் இணைக்க போறது கையூர்ல இருக்கிற அபிஸ் அக்னி என்கிளேவ் மகா சிவராத்திரி நன்னாளில் சிவன் பக்தி பாடல்கள் கதைகள் மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்து சிவனருளை பெறுங்கள்